பிரியமானவர்களே, அப்போஸ்தலருடைய நடபடிகள் 10ஆம் அதிகாரம் மிக முக்கியமான ஒரு அதிகாரமாகும். முதல் தடவையாக யூதர் அல்லாத மனிதனும் அவனுடைய குடும்பமும் அவனுடைய ஆட்களும் ஆண்டவரை விசுவாசித்து மக்களின் ஐக்கியத்தில் சேர்த்து கொள்ளப்பட்டனர் என்பதை நாம் வாசிக்கின்றோம். நாம் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாய் இருக்கிறோம். ஆகவே எந்த விதமான வேறுபாட்டையும் நாம் காண்பிக்காதவர்களாக இருக்க வேண்டும். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 10ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்களை நாம் வாசிக்கலாம். இத்தாலியா பட்டாளம் என்னப்பட்ட பட்டாளத்திலே 100க்கு அதிபதியாகிய கொர்னேலியு என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் செசரியா பட்டணத்திலே இருந்தான். அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். பகலில் ஏறக்குறைய 9ஆம் மணி நேரத்திலே தேவனுடைய தூதன் தன்னிடத்தில் வரவும் கொர்னேலியுவே என்று அழைக்கவும் பிரத்யட்சமாய் தரிசனம் கண்டான். இந்த பகுதிக்கு நாம் தெய்வ பக்தியுள்ள 100க்கு அதிபதி என்ற இதில் நாம் பார்க்கலாம். பட்டாளத்தில் 100 பேருக்கு அதிபதி என்ற உயர் பதவியை பெற்ற கொர்னேலியு என்று நாம் பார்க்கிறோம். இவனிடம் காணப்பட்ட அந்த 4 தன்மைகளை நாம் பார்க்கும் பொழுது தெய்வ பக்தியுள்ளவன், தெய்வ பயம் உள்ளவன், தர்மம் செய்பவன், ஜெபிக்கிற மனுஷன். ஆனால் இவைகள் எல்லாம் இருந்தும் அவனுடைய வாழ்வில் ஒரு தேடுதல் இருந்ததை நாம் காண முடிகிறது. கூறப்பட்ட 4 காரியங்கள் இருந்தாலும் இவன் ஜீவனுள்ள தேவனை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளாதவனாக இருந்தான் என்று நாம் காண்கின்றோம். ஆகவே இவனுடைய வாழ்க்கையிலே ஜீவனுள்ள தேவனை கண்டடைய வேண்டும் என்கிற ஒரு வாஞ்சை அவனுக்குள்ளாக இருந்தது. இதை ஆண்டவரும் கண்டார் என்று நாம் காண்கின்றோம். இன்று அநேகர் நல்ல சன்மார்க்கமான வாழ்வு வாழ்கிறார்கள், இந்த வாழ்வு இது போதும் என நினைக்கின்றவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆனால் இந்த வாழ்வோடு சேர்ந்து நாம் ஆண்டவரையும் விசுவாசித்து அவர் பிள்ளைகள் என்ற உறவுக்குள் நாம் வர வேண்டும். அதுதான் நமக்கு மிக முக்கியமானது. அப்படி நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ற உறவுக்குள் வரும் பொழுதுதான் கூறப்பட்ட அந்த 4 காரியங்களையும் நாம் தெளிவாக செய்ய முடியும் என்று நாம் பார்க்கின்றோம். அவர் பிள்ளை என்ற உறவுக்குள் நாம் வர வேண்டும். கொர்னேலியுவின் வாழ்வை கண்ட ஆண்டவர் அவனிடம் தூதனை அனுப்பி தரிசனம் காண செய்தார். தரிசனம் இல்லாத வாழ்வு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு தரிசனம் இருக்க வேண்டும். ஸோ தரிசனம் இல்லாத வாழ்வு ஒரு தேங்கி நிற்கும் தண்ணீர் குட்டையை போல் இருக்கும். ஏனென்றால் அதில் எந்த விதமான முன்னேற்றமும் கிடையாது. அது அப்படியே நின்று அது நாற்றம் எடுக்கும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே வாழ்வு என்று நாம் பார்க்கும் பொழுது எல்லாருடைய வாழ்விலும் ஒரு தரிசனம் இருக்க வேண்டும். இங்கே நாம் பார்க்கிறோம், தூதன் வந்து கொர்நேலியு என்று தன் பெயரை சொல்லி அழைப்பதாக தரிசனம் கண்டான் என்று நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நம் வாழ்விலும் தேவ பக்தி, தேவ பயம், தர்மம் செய்தல், ஜெபித்தல் இருக்கலாம். இதை எல்லாரும் செய்வார்கள். ஆனால் இதனுடன் ஆண்டவரும் நம் வாழ்வில் இருப்பார் என்றால் அந்த வாழ்வு பூரணமடையும். ஆண்டவருடன் இணைந்து இவைகளை செய்தால் நம்முடைய வாழ்வும் நம்முடைய செயல்களும் அர்த்தமுள்ளவையாக மாறும் என்று நாம் காண்கின்றோம். ஜெபம் செய்வோம். அன்புள்ள தகப்பனே, நான் உம்முடைய பிள்ளை என்பதை உணர உதவி செய்யும் பிதாவே, ஆமேன்.